நான் அவரு போடவே மாட்டாருங்க, வேஸ்ட்டுங்க.
அவர் ஏன் மேல
ஐயா
ஏன் அடிடாவல?
மன்னிக்கோ, என்ன I love you சொல்லு, I love you சொல்லு கொடுக்குறேன். ஹாய், இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து கொத்தாட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்க ஊருக்காரங்க தான் இவங்க. உங்க பேர் என்னங்க?
என் பேர் யாழினி.
ஏன்னா யாழினிங்கிறது பேர் தெரியும், இருந்தாலும் நான் இப்ப கேட்கறதுக்காக சொல்றேன். ஆஹ் இவங்க வந்து அம்மன் கெட்டப் போடுவாங்க, நான் சிவன் கெட்டப் நிறைய போட்டிருக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களா?
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே வராங்க பாருங்க.
கலை
கலை, கொஞ்சம் வாங்க கலை.
ரெடி. என் ஃப்ரெண்டு கலை.
அப்படி எந்தாண்ட நில்லுங்க. ரொம்ப கலையா தான் இருக்காங்க, அழகா இருக்காங்க. இருந்தாலும் எங்க ஆணியோ யாழினியோட கொஞ்சம் கம்மியா தான் இருக்காங்க. ஹைட்லாம் அழகுதான்.
ஏன் நான் ஒரு ஆள்
வாங்க வாங்கக்கா வாங்கக்கா. எங்க அக்கா.
அக்கா இவங்க,
என் தங்கச்சி, அவ என் தங்கச்சி.
உங்க பேர் என்னங்க?
என் பேர் அக்ஷயா.
உங்க பேருங்க? சவுண்டா பேசுங்க. கலை. கலை, கலை, அக்ஷயா, யாழினி. எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்க?
நாங்க முன்னாடியே கிளம்பிட்டோம்னா மழை வந்த காரணமாக லேட்டா தான் வந்தோம்.
அப்படிங்களா? சாப்பிட்டீங்களா? யார் யார் வந்தீங்க?
நாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்தோம்.
நீங்க என்ன ஊருங்க? நீங்க ரெண்டு பேரும்.
நாங்க நான் பிறந்தது கடலூர், இருக்கிறது சிதம்பரத்துல.
நீங்க உங்க பார்வை அங்கேயே நோக்குது, என்னத்த பாக்குறீங்க? இங்க பாருங்க, கேமராவை பாருங்க.
கலை வீடியோ கலைடா.
வீடி என்ன பாக்குறீங்களா? என்ன யாழினி பக்கத்துல இல்லைன்னா நான் உங்களை பாப்பேன். யாழினி பக்கத்துல, யாழினி யாழினி நீனுமா? ஐயோ நீ இல்லாம மைக் எங்க சார்? இங்க சொருட்டுமா? இங்க சொருட்டுவா? இந்தாங்க.
ரெண்டு மணி தான் கட் பண்ணிக்கோங்க.
சரி, அக்கா தங்கச்சி, என் தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் கொடுத்து அக்காவுக்கு
அக்கா தங்கை முருகன் வள்ளி தெய்வானை.
இங்க என்ன நடக்குது? பேட்டி தான் உன்னை எடுக்க சொன்னாங்க. நீ
நீங்க தான் கேட்கணும் அண்ணா.
என்ன நடக்க சொன்னாங்க?
ஏ
கைய போட்டுட்டு இருக்க, அந்த அக்கா மேல கை போடுற,
பேட்டி எடுத்தா கை
ஊருக்கார பொண்ணா இப்படி பண்ணலாமா?
யாரு நீ?
இந்த ஆளு
நீங்க தான் நீங்க தான் போடணும், அவர் போடக்கூடாது, தப்பு தான்.
நான் போட மாட்டேன், நான் நல்ல பையங்க.
நீங்க போட்டுருக்கணும்,
நான்
அவரு போடவே மாட்டாருங்க, வேஸ்ட்டுங்க.
அவர் ஏன்
ஓகே, என்ன கேள்வி கேட்கணுமோ அதை கேளுங்க.
போட மாட்டேன். நான்
அந்த பையனை கூப்பிட்டா கூட
அப்ப நீங்க போடுவீங்களா?
அவர் வந்து ஏழை நீங்க வந்து கலை மேல போடணும்.
என்ன கேள்வி கேட்கணுமோ அதை கேளுங்க. என்னப்பா ஓடுவீங்க நீங்க?
ஐயோ, அப்பெல்லாம் போடக்கூடாது, தங்கச்சியா பாக்கணும்.
இரு டாட்.
அப்படி சொல்லாதீங்க, அப்படிதான் போடணும் நான் சொல்றேன்.
தங்கச்சிய தங்கச்சியா தான் பாக்கணும்.
இதுல கட்,
அவருதான்
அதான் தங்கச்சி
இதுல கட், இதுல கட்
கரெக்டா பண்றாரு.
மேல பாசமா கை போட சொல்றேன்.
கட் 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 கட்.
கட்ட ஏங்க யாழினிய பத்தி என்னங்க பேசுறது, எப்படி பேசுறது? இப்படியா உண்ட அழகு இந்தாண்ட ஒரு வாயால தான் பேசுறது.
வாயால பேசு.
உனக்கு ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளையும் எல்லா திருநங்கை சகோதரிகளும்
வாயால பேசணும்.
உன் தொல்லை தாங்கல, உன் தொல்லை
அழகு தான் சொல்லுவேன். ஏன் தொல்லை ஏன் தொல்லை இருக்கிறது ரைட்டு, நீ எதுக்கு இந்த அக்கா மேல கை போடுற?
நான் எங்க போனாலும் வந்துடுறாருங்க. எப்படிதான் இருக்கு பலாப்பழம் ஈ மிக்கிற மாதிரி நான் எங்க போனாலும்.
ஏங்க எங்க வீட்டுக்கார டிஸ்டர்ப் பண்றேன்?
சரி, நீங்க என்ன ஊரு? சொந்த ஊரு?
நான் என்ன ஊரா?
இவர் என்ன ஊருன்னு கேட்டு முதல்ல.
எங்க ஊர் தான் காட்டுனாங்குடி.
சரி,
ஏய் ஹாய், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வராங்க.
இவர் ஊர் வந்து மன்னார் கோயிலையும் எல்லாம் போட்டு வச்சு கேக்குற.
ஏய் ஹாய், சட்டை பாரு.
இங்க வாங்க.
ஹாய் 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 கலை.
கை கொடுங்க. நீங்க
வீடியோ எடுக்கறாங்க. ஆ மாயா, இங்க வாங்க. நான் இங்க நிக்கிறேன், எங்க அங்க போறீங்க? இங்க என்னதான் ஃபர்ஸ்ட் பாப்போம்.
இது என்ன இது?
சரி, வீடியோ கால் வீடியோ எடுக்கறாங்க.
உலக அழகு தாங்க.
ஆ வாடி, வீடியோ எடுக்கறாங்கடி.
நீ இன்னைக்கு மைக் எங்க?
மூஞ்சில பீஸா.
மைக் எங்க?
என்கிட்ட இருக்கு.
சாயங்காலம் வேற மாதிரி இருந்து இப்ப வேற மாதிரி இருக்குடி.
இதே மைக் தான் சொல்லிவிடவா?
அண்ணா ரொம்ப அலப்பறையா போகுது.
சமயபுரம் பைபாஸ்
எப்படி இருக்க கலை? நீ வா, உங்ககிட்ட ரொம்ப நாளா ஆச்சு உன்னை பார்த்தா.
சமயபுரம் பைபாஸ் ஒரு
நீ மட்டும் தான் சேனல் தெரியுங்களா?
முடியா ஏதா
ஏன் அடிடாவல?
வைக்கிறீங்களா?
வேண்டாம், சொல்லாதீங்க.
ஆன்ல தான் சார் இருக்கு.
எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு.
மேரேஜ் ஆனா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளா. பேர் என்ன?
என் பேர் கண்மை.
நாங்க மைக்ல பேசி தந்துக்கிறோம், அந்த போ. ஆ சொல்லுங்க சிக்ஸ்.
ஏய், என்ன யார் கல்யாணம் பண்றா? நீ பண்ணிக்கிறியா பண்றியா?
நானா பண்ணுவேன், நானா பண்ணுவேன்.
நீ பண்ணிக்க, அப்படியே இரு. நான் ஒரே ஒரு
நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்.
நீ பண்ணிக்கிறியா?
நானா பண்ணிப்பேன்.
ஐயோ,
இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்துவாங்க.
ரெண்டு உனக்காக இது
மேக்கப்.
கால்ல விழுந்து ஐயோ,
ஐயோ, நான் இப்ப விழுறேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன I love you சொல்லு, I love you சொல்லு.
வேண்டாம்.
கல்யாணம் பண்ணிக்க please.
Oh my God.
நீ சொன்னாதான் நான் எழுந்திருப்பேன்.
இந்தாடி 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 இந்தாடி.
நான் நான் வந்து கூத்தாண்டருக்கு ஒய்ஃப் ஆயிட்டேன். சோ
பரவாயில்ல, ஒரே ஒரு நாள் கல்யாணம் பண்ணி நான் குடும்பம் பண்றேன்.
அப்படியா?
ஆமா, ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள். I love you, I love you, I love you.
I love you lot.
எங்க காதல் சக்சஸ் ஆயிடுச்சு. எவனே தடை பண்ண முடியாதுடா, எவனும் பண்ண முடியாது. யாழினி, யாழினி,
போது வா, கூட்டம் கூடிடுச்சு. யாரு நீ அவரை போட்டு எத்தனை நாள் ஓடி நீ.
எங்க ஊரு யாழினி, எங்க ஊரு அழகி.
அண்ணா இருங்கண்ணா.
என்ன ஊரு நீங்க? என்ன ஊரு?
எங்க ஊரு என்ன ஊரு?
மன்னார்குடி.
எங்க அண்ணன் இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ, நல்லா இருக்குமா?
எங்க அண்ணன் தான் அவரு. மத்தபடிலாம் இது கிடையாது. நீங்க சுத்துற அளவுக்குலாம் இது கிடையாது,
இல்ல, அவங்க உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லிருக்காரு.
வாய்ப்பே இல்லை. எங்க அண்ணா
அப்ப ஒண்ணு,
நீங்க தான் பண்ணிட்டீங்களா ஆல்ரெடி?
அண்ணா வீடியோ போயிட்டு இருக்கு, நீ என்னோட அண்ணன் சொல்லிடுங்க.
என் தங்கச்சிக்கு இப்படிலாம் திறந்திருக்க கூடாது, அப்படி மூடுங்க.
இந்த மைக் வச்சு நான் உங்கள்ட்ட கேக்குறேன், யாழினி உங்களுக்கு என்ன என்ன மாதிரி உறவு?
நான் யாழினி வந்து எப்படி வேணும்னா, தங்கச்சி நீ போனாதான் எனக்கு அவ்வளவுதான்.
போயிட்டா.
சரி சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
இத ஃபர்ஸ்ட் சொருவுங்க, நீங்க இத சொருவுங்க, நான் சவுண்டா பேசிக்கிறேன்.
ஒரு ஒரு
ஐயோ,
சரி, நானே சொருவுறேன்.
ஆ ஹாய் சார்.
இவங்க என்ன உறவா, இவங்க என்ன உறவுன்னு கேக்குறாங்க.
ஆ
என்ன உறவு,
என்ன வர உனக்கு வேணும்?
அவங்க உங்களுக்கு என்ன உறவு வேணும்?
இரு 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 comedy இல்ல, வீடியோ அடி வீடியோ அடி.
என்ன உறவு?
நானே பேசணும் அவரடி.
ஆமா,
நானும் பேசுறேன் அப்போ.
சாதுரியம் பேசாதடி.
என்னங்க, ஒண்ணுக்கு ரெண்டு ஒய்க்கிறதுக்கு முன்ன மூணு த்ரீ ரோசஸ்.
ஆக்சுவலா மைக் என்கிட்ட இருக்கு.
நீங்களும் வரீங்களா?
என்ன இதெல்லாம் ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தா
பண்ணிட்டா
இந்த ஆட்டக்கார இந்த ஆட்டக்கார செருப்புலாம் நான் தான் ஓனரு.
ஏய் மணி, ஹெல்ப் பண்ணுடா. மணி எங்கடா இருக்க?
என்ன ஹெல்ப்,
மணி எங்கடா இருக்க நீ?
என்ன ஹெல்ப் பண்ணும்?
குமாரடி குமார்.
குமாரு கடிச்சிட்டே குமாரு நீ.
ஹலோ கேமரா,
ஐயோ, நான் ஆட்டு மேல விட்டு ஃபீல் பண்றாளோட எப்பா.
ஹலோ ஏங்க எங்களுக்கு
இந்தாங்க மைக்.
இரு இரு.
ஆக்சுவலி நாங்க வந்து கொத்தடி திரு திருவிழாக்கு வந்திருக்கோம், கூத்தாண்டவர் கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
ஓகே.
சொல்றத நம்பாதீங்க, இது வந்துட்டு போய்
நாங்க திருச்சியை சேர்ந்த திருநங்கைகள். நாங்க கேப் சிம்னில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
தாலி கட்டிட்டீங்களா கட்டலையா?
ஆக்சுவலி
கட்டாத விதவை முண்டவன்.
ஆக்சுவலி வந்து நான் திருச்சி சேர்ந்த திருநங்கை. நானு
திருச்சியில என்ன பாத்திருக்கீங்களா?
பார்த்திருக்கேன்.
எங்க பாத்தீங்க திருச்சியில?
ரஷிதா ரிஷிதா அவங்கள்ட்ட வந்துட்டு
ரஷிதா ரிஷிதா அவங்க கால்ல வந்து விழுந்த. எதுக்காக விழுந்த?
மனைவி ஆயிக்கோ மனைவி ஆயிக்கோன்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்க.
சரி, அப்படி மனைவி ஆகிட்டு அவங்கள கல்யாணம் பண்ணிட்டா இப்ப நீங்க வந்திருக்கீங்க.
இல்ல, நான்லாம் வந்து மனைவியா யாருக்கும் ஆக மாட்டேன். என்னோட கடவுள் கூத்தாண்டவருக்கு மட்டும்தான் நான் என்னைக்கு நான் மனைவியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்னங்க இப்படி திடீர்னு என் நெஞ்சே வெடிச்சிட மாட்டிருக்க?
கவலைப்பட,
ஐயோ ஐயோ அம்மா, என்னடா இது?
இது என்னோட நேட்டிவ் சிதம்பரம்.
ஓகே, சிதம்பரமா?
சோ நான் சிதம்பரத்துக்கு வந்துட்டு, ஆமா,
சிதம்பரத்துல பார்த்ததே இல்ல.
ஆக்சுவலி நான் திரு- சிதம்பரத்துல இல்ல, நான் திருச்சியில நான் திருச்சியில கேப் சிமினில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் கொஞ்சம் இப்படிதான் நிக்கணும். ஆ அப்படியா?
ஆமா, நான் வந்து வளர்ந்து வரும் திருநங்கைகள்ல வந்துட்டு நானும் ஒரு திருநங்கை தான்.
ஆ ஆ ஓகே, சரிங்க.
ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட ஹோப், என்னோட சப்போர்ட் எல்லா திருநங்கைகளுக்கும் இருக்கும்.
கண்டிப்பா எல்லா திருநங்கைக்கும் எங்களோட சப்போர்ட் இருக்கும்.
என்னோட அண்ணா இவருக்கும் சப்போர்ட் இருக்கும்.
என்னோட வீடியோ எல்லாருமே பாருங்க,
என்னோட வீட்டுக்காரி எனக்கு இவரு சப்போர்ட் லைக் பண்ணுங்க,
அண்ணாவோட வீடியோ எல்லாரும் பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகேவா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா?
ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கணுங்க.
அம்மா அம்மா மயக்கமே வந்துட மாட்டேங்குது.
நாங்களாம் ஒர்க்கிங் பீப்புள்ஸ் தான்.
ஓ, என்ன ஒர்க் பண்றீங்க?
மத்தபடி மத்த நான் கேப் ஜெமினில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் பியூட்டிஷியன் வச்சிருக்கிறேன்
பியூட்டிஷியன். எந்த ஊர்ல?
அவங்க
சிதம்பரத்துல.
சிதம்பரத்துல பார்த்ததே இல்லையே.
அவங்க
நான் தான் உங்க சிதம்பரத்தை நீங்க தான் மன்னார்குடி, நீங்க எப்படி சிதம்பரம்ன்றீங்க உடனே?
நீங்க வந்து மன்னார்குடில இருந்து திருச்சி வரைக்கும் வரீங்க.
ஆக்சுவலி இங்கெல்லாம் என்ன நடக்கிறது
நாங்க வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சும்மா டிராமா நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இங்க டிராமா தான் நடக்குது.
வாங்க, முன்னாடி வாங்க.
தெரிஞ்சுக்க மட்டும் தான் சொன்னங்க.
தெரிஞ்சுக்கன்னா ஊரே தான் பாக்குது, அதுல என்ன புதுசா தெரிஞ்சுக்க போறீங்க?
ஒரு முத்தம் கொடுங்க அப்படியே.
அண்ணா, நான் உங்களுக்கு தங்கச்சி.
அண்ணனுக்கு ஒரு முத்தம் கொடு, அண்ணனுக்கு ஒரு கிஸ் பண்ணு, அண்ணனுக்கு ஒரு கிஸ்.
அண்ணா, எங்க எங்க அண்ணனுக்கு ஒரு கிஸ் கொடுக்கறேன்.
ஓகே,
எங்க அண்ணன், என் கூட பிறந்த அண்ணன் கூட என் கூட இல்ல, எங்க அண்ணனுக்கு ஒரு கிஸ் கொடுக்கறேன். ஓகேவா?
நீ அண்ணன் சொல்லி கொடுக்காத, லவ்வர்னு சொல்லி கொடு.
சரி, நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம் சொல்லி.
Thank you thank you. உங்களை சந்திச்சதா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப எங்களுக்கு thank you.
Bye bye.
Thank you அண்ணா.
நன்றி.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.